வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So நம்ம Vj Vishal வந்து Malaysiya வில் இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே வந்து ஒரு எக்ஸிபிஷனில் வந்து அட்டன் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து ஒரு அவார்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரீடம் வைப்பாங்கல்ல தலையில், ஸோ கிங் ராஜா அவங்களுக்குலாம், ஸோ அந்த மாதிரி ஒரு கிரீடம் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து Vj Vishal பேசும்போது ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம் சொன்னார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்கள் வீட்டில் ராஜாவாக இல்லைனாலும், ஸோ உங்கள் வீட்டில் வந்து ஒரு பையனாக ஒரு ஓரமாக வந்து என்னை வந்து மனசில் வச்சுக்கிட்டதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thank you அப்படின்னு வந்து Vj Vishal வந்து சொன்னார். அதுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் வந்து அந்த எல்லார் வீட்டு பையனும் அவங்கவுங்க வீட்டில் வந்து ராஜா தான். பட் நீங்கள் வந்து எங்கள் எல்லார் வீட்லேயும் ராஜா நீங்கள். ஸோ இனிமேல் வந்து நீங்கள் வந்து Vj Vishal இல்லை, கிங் விஷால் அப்படின்னு வந்து அவருக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ உண்மையிலேயே ரொம்ப எமோஷ்னலான ஒரு விஷயந்தான். ஏன்னா இந்த நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் ஒரு இவ்வளோ ஒரு அன்பாக பெறுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ Vj Vishalக்கு வந்து அந்த லவ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ வந்து ஹாப்பி தான். ஸோ Vj Vishal வந்து அங்கே வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ Anshitha வந்து ஆல்ரெடி சிவகாசியிலேருந்து சென்னைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஸோ எனிவே பார்க்கலாம், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் வந்து உங்களை வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ Vj Vishal இனிமேல் கிங் விஷாலாம்ப்பா, எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க Vj Vishal fans. Thank you.